CSK fans எல்லாம் லைஃப்ல செத்தாலும் மறக்க முடியாத மூணு சம்பவம். அதுவும் அந்த மூணாவது சம்பவம்லாம் மறக்கிறவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா. 2014ல நம்ம சின்ன தலை சுரேஷ் ரெய்னா பஞ்சாப் அகேன்ஸ்டா ஆடின ருத்ர தாண்டவம். வெறும் 25 பால்ல 87 ரன்னு. இதுவரை எவனாலையும் இப்படி ஒரு இன்னிங்ஸ் ஆட முடியல. கடைசியா பஞ்சாப் பிளே ஆஃப்ஸ் அப்போ போனவன் தான். 2023 IPL final ஜடேஜாவோட லாஸ்ட் டூ பால் சம்பவம். எப்பா எப்பா எப்பா, இப்ப கூட அது கண்ணுலே இருக்கு. மூணாவது சம்பவம் 2011ல நம்ம தல தோனி பஞ்சாப் அகேன்ஸ்டா ஃபினிஷ் பண்ற மூமெண்ட் நினைச்சுக்க போறீங்க. அதுல நான் சொல்ல போற சம்பவத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது. ஆட்டத்தோட 17வது ஓவர், 40 ரன் அடிக்கணும். அந்த மேட்சை வின் பண்ணி ஆகணும்னு ஃபேன்ஸ் எல்லாரும் வெறியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப கூலா கிரவுண்டுல வந்து ஃபீல்டர்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு பவுலர் பரபரப்போட வந்து போட்ட பால போட்டாம்பாரு ஒரு ஸ்ட்ரோக்க. தலைவன் கேதர் ஜாதவ் லைஃப்லயே அந்த ஸ்ட்ரோக்கை மறக்க முடியாது. இதுவரை டெஸ்ட் கிரிக்கெட் ஹிஸ்டரியிலே அப்படி ஒரு ஸ்ட்ரோக்கை எவனும் போட்டது கிடையாது. அதோட உனக்கு ஒரு கும்பிடு, உன் ஸ்ட்ரோக்குக்கு ஒரு கும்பிடுன்னு அனுப்பிட்டாங்க.